கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் என்ன சொல்லுவேன்? அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமாகவே செய்தார். என் ஆயுசின் வருஷங்களெல்லாம் என் ஆத்துமாவின் கசப்பை நினைத்து நடந்து கொள்ளுவேன் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. எசேக்கியா ராஜாவினுடைய ஒரு அனுபவத்தை தான் இங்கே நம்ம பார்க்கிறோம். நான் என்ன சொல்லுவேன்? அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார். உன் நாட்களோடு 15 ஆண்டுகளை நான் கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் அந்த எசேக்கியா ராஜாவுக்கு சொன்னார். அந்த பிரகாரமாகவே அவர் செய்தார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். என் ஆத்துமாவின் கசப்பை நினைத்து நடந்து கொள்ளுவேன், நீ மரித்து போவாய் என்று சொல்லி கர்த்தர் சொன்ன உடனே அவருக்குள்ள ஏற்பட்ட அந்த தாக்கத்தை தான் இங்கே என் ஆத்துமாவின் கசப்பை நினைத்து நடந்து கொள்ளுவேன். தேவன் அவருக்கு அந்த ஆண்டுகளை கூட்டி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய ஆயுசின் வருஷங்கள் நிறைவடைந்திருக்கும். ஆனால் அவருடைய கண்ணீரை பார்த்து, அவருடைய வேதனையும் பெருமூச்சையும் பார்த்து 15 ஆண்டுகளை அவருக்கு கூட்டி கொடுத்தார். நான் என்ன சொல்லுவேன்? அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமாகவே செய்தார். நம்முடைய வாழ்க்கையில் கூட கர்த்தர் நம்முடைய இக்கட்டு நேரத்தில், வேதனை நேரத்தில் எல்லாம் முடிந்து விட்டது, இனி ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி நாம் தத்தளிக்கிற வேளையில் அவர் நம்முடைய கண்ணீரையும் வேதனையும் பார்த்து நம்முடைய வாழ்க்கையில் அவர் என்ன வாக்கு பண்ணுகிறாரோ அதை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த நிறைவேற்றி கொடுக்கும்போது நாம் முன்னாடி நாட்களை நினைத்து பார்க்கணும். எவ்வளவு ஒரு கசப்பான சூழ்நிலை எதிர்ப்போம். ஐயோ, இன்றைக்கு இந்த காரியத்தை செய்யவில்லை என்று சொன்னால் ஊரே பார்த்து என்ன கேவலமாக பேசியிருப்பாங்க, மற்றவங்களாம் என்னை வேதனைப்படுத்தியிருப்பாங்க, நான் வெட்கப்பட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். கர்த்தர் நான் வெட்கப்பட்டு போகாதபடி காத்து கொண்டார்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு இதயத்தோடு நாம் காணப்படுவோம். அதைத்தான் இங்கே எசேக்கியா ராஜா சொல்லும்போது, என் ஆத்துமாவின் கசப்பை நினைத்து நான் நடந்து கொள்வேன், மரித்து போவீர் என்று சொன்ன செய்தி கேட்டவுடனே அந்த ஆத்துமாவில் ஏற்பட்ட அந்த கசப்பான நிலையை உணர்ந்து தான் அவர் சொல்ல, நான் என் வாழ்க்கையில் அந்த கசப்பு இன்னும் ஞாபகம் இருக்கிறது, அன்றைக்கு நான் பட்ட வேதனை எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஆனாலும் நான் என்ன சொல்லுவேன், அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமாகவே 15 ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார் என்று சொல்லி மகிழ்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு சொன்ன காரியங்களை நிறைவேற்றி இருக்கலாம். ஆனால் எந்த காரியத்துக்காக நாம் கண்ணீர் விட்டு ஜெபித்தோமோ அந்த காரியத்தை நாம் ஜெபிக்கும் போது என்ன பாடுபட்டோம், எப்படி மனநிலையில் இருந்தோம், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார் என்பதை வாழ்நாளில் மறந்து போகக்கூடாது.
எனவே இந்த கால வேளையிலே கர்த்தருடைய சமூகத்தில் அன்று கர்த்தர் நமக்கு செய்த காரியத்தை இன்று நாம் நினைத்து, கர்த்தாவே என் வாழ்நாளெல்லாம் என் ஆத்துமாவின் கசப்பை நினைத்து நான் அப்படியாய் உமக்கு முன்பாய் உண்மையுள்ளவனாய் நடந்து கொள்வேன், உத்தமனாய் நடந்து கொள்வேன், நன்றியுள்ளவனாய் நடந்து கொள்வேன் சொல்லி நாம் அவருக்கு ஒப்புக் கொடுக்கிற வாழ்க்கை தான் ஆசீர்வாதமான ஒரு காரியம். அதைத்தான் கர்த்தரும் விரும்புகிறார். எனவே எனக்கு அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் அநேக சூழ்நிலைகளிலே நாங்கள் கர்த்தாவே இந்த காரியம் இப்படியே நின்று போய்விட்டால் இந்த உலகம் எங்களை பார்த்து பலவிதமான காரியங்களை பேசிவிடுவார்கள். இனி தொடர்ந்து வாழ முடியுமா? மற்றவர்களை நான் ஃபேஸ் பண்ண முடியுமா? பேச முடியுமா? நம்முடைய நிலைமை மிகவும் வெட்கத்துக்குரிய காரியமாய் போயிடுமே என்று சொல்லி வேதனைப்பட்ட நிலையிலே உம்முடைய சமூகத்தில் கண்ணீர் விட்டு ஜெபித்த காரியத்தை நீர் வாய்க்க பண்ண போது அது கிடைத்த உடனே கர்த்தாவே நாங்கள் மகிழ்ந்தோம், சந்தோஷப்பட்டோம். கர்த்தாவே நீ சொன்னபடியே எங்களை விடுவித்தீர் என்று சொல்லி நாங்கள் கர்த்தா எங்களுக்குள்ளாய் கலிகூர்ந்து நாங்கள் மகிழ்ந்தோம். ஆனால் அந்த காரியத்துக்கு முன்பாக எந்த காரியத்துக்காக ஜெபித்தோமோ அப்பொழுது எங்களுக்கு இருந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளை நாங்கள் உணர்ந்து பார்த்து, இந்த சூழ்நிலை மட்டும் மாறாதிருந்திருந்தால் நான் இருந்திருக்கவே மாட்டேன் என்று சொல்லக்கூடிய இந்த காரியத்தை நினைத்து பார்த்து இப்பொழுதும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் வேண்டுதல் செய்கிற பிள்ளைகளை இதை கண்ணோக்கி பாரும். நன்றியுள்ள இருதயத்தோடு இந்த சமூகத்தில் இந்த பிள்ளைகள் எசேக்கியா ராஜாவை போல சொல்லக்கூடிய காரியத்தை நினைத்து இந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலே கர்த்தாவே மற்றவர்களை பார்த்து பாக்கியவான்கள் சொல்லக்கூடிய காரியம் உங்களை தேற்றட்டும், பலப்படுத்தட்டும், உங்களுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்துக்கு கேட்க நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் சொன்னபடி உங்கள் வாழ்க்கையில் செய்திருக்கிறார். அதற்கு முன்பாக இருந்த கசப்பை நினைத்து பார்த்து என்னால் அவருக்கு நன்றியுள்ளவர்களாய் வாழ ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களோடு உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.